மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களினுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்து தொடர்ந்து போராடி வருகிற வரலாறு அனைவருக்கும் தெரியும். சாணிப்பால் சாட்டையடி என்கிற அந்த கொடுமைக்கு எதிராக அன்றைக்கு தோழர் சீனிவாசன் அவர்கள் தொடங்கிய காலத்திலிருந்து அதற்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் ஒடுக்கப்பட்ட அருந்ததியர் மக்கள் மத்தியில் ஏற்படுகிற பிரச்சனைகளை எல்லாம் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்கிற அமைப்பு தொடங்கியதிலிருந்து மிக தீவிரமாக களத்திலே இறங்கி தீண்டாமை வன்கொடுமைகளுக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களான அடுக்கப்பட்ட மூட்டையில் அடிமூட்டையாக இருக்கின்ற அருந்ததியர் மக்களுக்கு மிக நெருக்கமாக இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இயங்கி வருகிறது. அந்த வகையில் கடந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது உள்ளிட ஒதுக்கீடு அருந்ததியர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற மிக நீண்டகால கோரிக்கையை ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு முன்பான அந்த கோரிக்கையை பெரிய அளவிலே அரசினால் கண்டுகொள்ளப்படாமல் இருந்த அந்த நிலையிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி களத்திலே இறங்கி அன்றைக்கு இந்த பிரச்சனையை கையில் எடுத்து சென்னையிலே ஒரு மிகப்பெரிய பேரணியை அன்றைக்கு அவர்கள் நடத்தி காட்டினார்கள். அந்த பேரணி முடிந்து முதல்வரை சந்திக்க வேண்டும் என்கிற ஒரு சூழல் அன்றைக்கு இருந்தது. அந்த பேரணியிலே நானும் கலந்து கொண்டேன். அந்த பேரணியின் கூட்டத்திலேயும் நான் பேசினேன். அன்றைக்கு டெல்லி புறப்படுவதாக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த டெல்லி செல்வதை ரத்து செய்துவிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்களை சந்திக்கலாம் என்று திட்டமிட்டு அன்றைக்கு மாலை அந்த பேரணி முடிந்த நிலையிலே எங்களை எல்லாம் சந்தித்தார். எங்களை எல்லாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்புக்குரிய தோழர் என். வரதராசன் அவர்கள் என்னை அழைத்து சென்றார்கள். தலைவர்கள் தோழர் சம்பத் அவர்களும், தோழர் வாசுகி அவர்களும், தோழர் சவுந்தரராஜன் அவர்களும், தோழர் ராமகிருஷ்ணன் அவர்களும், இன்னும் பல தலைவர்கள் அங்கே முதல்வரை காண வந்தார்கள். எங்களையும் அழைத்து சென்றார்கள். முதல்வரிடம் நாங்கள் எங்களை அமர வைத்து பேச வைத்தார்கள். உண்மையிலே அதுதான் உண்மையிலே பிரச்சனையை தீர்க்கிற ஒரு வழிவகை என்று தெரிந்து கொண்ட பிறகு அன்றைக்கு முதல்வர் அவர்கள் அதற்கு பிறகு அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி, அதற்கு பிறகு ஒரு நபர் குழு, மரியாதைக்குரிய நீதியரசர் ஜனார்த்தனம் அவர்கள் தலைமையிலே ஒரு நபர் குழு அமைக்கப்பட்டு உள்ளிட ஒதுக்கீடு குறித்து பரிசீலனை அன்றைக்கு செய்யப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த உள்ளிட ஒதுக்கீடு கிடைத்தது அன்றைக்கு 30 ஆண்டு கால கோரிக்கையாக இருந்தாலும் கூட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி களத்தில் இறங்கிய பிறகுதான் அதனுடைய வடிவம் முழுமை பெற்றது. அந்த வகையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வெறுமனே சும்மா இல்லை, அது தமிழ்நாட்டிலே ஏறத்தாழ உள்ளிட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று 40 இடங்களிலே அன்றைக்கு அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள், ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள், கைது செய்யப்பட்டார்கள். எந்த கூட்டணியும் இல்லாமல் தனியாகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த போராட்டத்தை நடத்தியது. அதை தவிர மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் போராட்டங்களை இந்த உள்ளிட ஒதுக்கீட்டு பிரச்சனைக்காக மட்டுமே அவர்கள் நடத்தினார்கள். எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சியும் இப்படி ஒரு குறிப்பிட்ட அருந்ததியர் பிரச்சனையை எடுத்து போராடியதாக வரலாறே கிடையாது. யாருமே அதை செய்யவில்லை. இன்னும் சொல்லப்போனால் பட்டியல் சாதியிலே 3 பெரிய சாதிகள் இருந்த போதிலும் கூட ஒரு குறிப்பிட்ட அருந்ததியர் சாதியினுடைய பிரச்சனையை மட்டும் கையில் எடுத்தால் அது சாதி முத்திரை குத்தப்படும், அல்லது ஒரு தரப்பாருக்கு மட்டும் சாதகமாக இந்த கட்சி இருக்கிறது என்ற பேச்செல்லாம் வரும் என்கிற அந்த ஐயத்தையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அருந்ததியர் பிரச்சனையிலே நியாயம் இருக்கிறது என்பதற்கான ஒரே காரணத்துக்காக அன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அருந்ததியர்கள் பிரச்சனையை கையில் எடுத்து தன்னுடைய பிரச்சனையாக அதை மாற்றி களத்தில் இறங்கி போராடி அன்றைக்கு வெற்றி பெற்றது. ஆக அந்த வகையில் இன்றைக்கு 15 ஆண்டுகளாக இன்றைக்கு உள்ளிட ஒதுக்கீடு என்கிற அந்த ஒரு பயனை ஒட்டுமொத்த பல லட்சம் அருந்ததியர் மக்கள் இன்றைக்கு பயன்பெற்று வருகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் மிகப்பெரிய துணை நின்றது தான் முக்கியமான காரணம், குறிப்பாக தோழர் என். வரதராசன் அவர்கள். ஆக இந்த வகையில் தொடர்ந்து பல்வேறு வன்கொடுமை போராட்டங்கள், பல்வேறு தீண்டாமை பிரச்சனைகள், இதையெல்லாம் எங்கே தமிழ்நாட்டிலே நடந்தாலும் அதிலே முதலில் நிற்பது இன்றைக்கு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்பதாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆக அந்த வகையில் தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒடுக்கப்பட்ட சுரண்டப்பட்ட அருந்ததியர் மக்களினுடைய அவர்களுடைய பிரச்சனையை தங்கள் பிரச்சனையாக கையில் எடுத்து தொடர்ந்து போராடி வருகின்ற காரணத்தினால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை மக்கள் மத்தியிலே இன்றைக்கு பெரிய அளவிலே அவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்கள் தொடர்ந்து மாநாடுகளையும் பல்வேறு மாநாடுகளையும் நடத்தியிருக்கிறார்கள். அந்த மாநாடுகளிலெல்லாம் அருந்ததியர்களின் பிரதிநிதியாக ஆதித்தமிழர் பேரவையை அழைத்து அவர்கள் கடந்த காலங்களிலே சிறப்பு செய்திருக்கிறார்கள். ஆக அருந்ததியர் மக்களுக்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது. அந்த வகையிலே வருகிற ஏப்ரல் மாதம் மதுரையிலே மிகப்பெரிய ஒரு மாநாட்டையும் நடத்த இருக்கிறது. அந்த மாநாடு நிச்சயமாக வெற்றி பெறும். அதற்கு ஒட்டுமொத்த அருந்ததியர் மக்களும் ஆதித்தமிழர் பேரவையும் முழுமையான ஆதரவை தரும் என்று உறுதியாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.